ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் சோதியையாம்
திருச்சிற்றம்பலம். வணக்கம். தமிழ்நாட்டிலே 79,154 திருக்கோயில்கள் உள்ளன. இந்தியாவிலேயே இதுதான் இருப்பதிலேயே அதிகமான தொகை. இத்தனை கோயில்களில் 50% சிவபெருமானுக்கே உரித்தாக்கப்பட்ட திருக்கோயில்கள். பஞ்சபூத ஸ்தலங்களாகிய சிதம்பரம், திரு ஆனைக்காவல், திரு அண்ணாமலை, திருக்கச்சி ஏகம்பமாகிய ஏகாம்பரநாத சுவாமி திருக்கோவில், திரு ஆரூர் தியாகராஜ சுவாமி திருக்கோயில் என அனைத்து கோயில்களும் தமிழ்நாட்டில்தான் அமைந்துள்ளன. பஞ்ச சபை கஷேத்திரங்களான சிதம்பரம், திரு ஆலங்காடு, திருக்குற்றாலம், திருநெல்வேலி, திருக்கூடல் நகரமாகிய மதுரையம்பதி என நடராஜ பெருமானின் திருக்கோயில்களும் தமிழ்நாட்டில்தான் அமைந்துள்ளன. சிவபெருமானுக்கு அப்படி என்ன சிறப்பு? ஏன் ராஜராஜ சோழன் மகா சக்கரவர்த்தி, அப்படிப்பட்ட பேரரசர் தஞ்சாவூரிலே ஒரு பெரிய திருக்கோயிலை கட்டினார். அதுவும் சிவபெருமானை நோக்கி கட்டப்பட்ட திருக்கோவில்தான். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்தவரா சிவபெருமான்? அவர் யார் என்பதைத்தான் இந்த பதிவில் நாம் காண இருக்கிறோம். சிவபெருமானை பற்றி முதன் முதலில் தேவார மூவரில் திருஞான சம்பந்த பெருமான் சீகாழிப்பதியில் பாடுகின்றார். தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவென் மதி சூடி காருடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் உன்னை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே என்று ஞானசம்பந்தர் தனது 3வது வயதில் சுவாமியை நோக்கி பாடுகின்ற பாடல் இது. முதன் முதலில் அவர் கூறும் இது தோடுடைய செவியன் அப்படின்றார். தோடு என்பது பெண்கள் காதில் அணியக்கூடிய ஒரு அணிகலன், அதாவது கம்மலோ ஜிமிக்கி மாதிரியான ஒரு அணிகலன். இதை சிவபெருமான் இடது காதில் அணிந்திருக்கிறார் என்று ஞானசம்பந்த பெருமான் கூறுகிறார். இது என்ன, ஏன் பெண்கள் அணியும் ஒரு அணிகலனை சுவாமி ஏன் இடது காதில் அணிந்திருக்கிறார் என்றால், சுவாமியின் இடது பாகம் யாருக்கு உரியது என்றால் அம்பிகை பராசக்திக்கு உரியது. வலது பாகம்தான் சுவாமிக்கு உரியது, இடது பாகம் முழுக்க முழுக்க அம்பிகைக்கு உரியது. இதைத்தான் நாம் அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோலம் என்று வழிபடுகின்றோம். இதன் தத்துவம் என்னவென்றால், சிவபெருமான் எவ்வளவு முக்கியமானவரோ சக்தி அவ்வளவு முக்கியமானவர். சிவபெருமானுக்கு எவ்வளவு அதிகாரம் உண்டோ பராசக்தி அம்மைக்கும் அவ்வளவு அதிகாரம் உண்டு. சிவபெருமான் செய்கின்ற ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற 5 தொழில்களும் அம்பிகையும் செய்கிறார். இதைத்தான் லலிதா சகஸ்ரநாமத்தில் பஞ்சகிருத்திய பராயணா என்று அம்பிகையை நோக்கி சொல்கின்றனர். அப்படி இருக்கும்போது சிவபெருமானின் முதல் லட்சணம் அவரின் 50% அம்பாளின் சொரூபம் என்பதுதான். ஏனென்றால் சிவபெருமானுக்கு 64 வடிவங்கள் உள்ளன. அதை பற்றி நாம் வரும் பதிவுகளில் காண இருக்கிறோம்.
ஆனால் இதில் மூத்த வடிவம், முதன் முதலில் தோன்றிய சிவபெருமானுடைய வடிவமாகப்பட்டது அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோலமே. அதைத்தான் ஞானசம்பந்த பெருமான் முதலிலேயே தோடுடைய செவியன் அவன்தான் என்னை வந்து ஆண்டு கொண்டான், அவன்தான் எனக்கு அருள் செய்தான் என்று பாடுகிறார். சரி, இரண்டாவதாக என்ன சொல்கிறார்? விடை ஏறி. விடை ஏறி. விடை என்றால் காளை மாடு என்று பொருள். சிவபெருமான் காளை மாட்டில் ஏறி வந்தார். இது என்ன, கடவுள் ஏன் காளை மாட்டில் ஏறி வரணும்? அவர் தான் ஃப்ளைட்டில் போகலாமே. ஏன் ஒரு அவர் கடவுள், அவர் ஏன் எது ஒரு வாகனத்தில் ஏறி வர வேண்டும்? அவர் நினைத்த மாத்திரத்தில் ஒரு இடத்திலிருந்து அவர் 1000 இடத்தில் ஒரே சமயத்தில் இருக்கக்கூடியவர். 1000 என்ன, கோடிக்கணக்கான இடத்தில் ஒரே சமயத்தில் அனைத்தையும் அறிந்து ஒரே சமயத்தில் எல்லா இடத்திலும் நீக்கமர வியாபகமாக நிறைந்திருக்கின்ற பரம்பொருள். அவருக்கு எதுக்கு ரிஷப வாகனம் என்றால், நாம் முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தத்துவம். ரிஷபம் என்பது, காளை மாடு என்பது தர்மத்தின் ஸ்வரூபம், அதாவது அறத்தின் வடிவம். திருக்குறள்ல திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம் என்று வள்ளுவ பெருந்தகை சொல்கிறார். அதாவது அழிக்கக்கூடிய குணம், அவா என்ற பேராசை, வெகுளி அதாவது பெரும் கோபம், இன்னாச்சொல் பேசுதல் அதாவது மற்றவரை புண்படுத்தும் வகையில் பேசுதல், இவை நான்கும் அற்றவர் அறத்தை கடைபிடிப்பவர் என்று திருவள்ளுவர் பெருமான் கூறுகிறார். அப்பொழுது இதிலிருந்து நமக்கு என்ன புரிய வருகிறது என்றால், இந்த நான்கையும் துறந்தவர் அவர்களின் உள்ளத்தில் இறைவன் சிவபெருமான் நீக்கமர நிறைந்திருக்கிறான் என்பதே. இதுதான் சிவன் அடியார்களுடைய லட்சணம். இப்படித்தான் அடியார்கள் இருக்க வேண்டும் என்பதை ரிஷபத்தின் வடிவத்தில் ரிஷப வாகன ரூடராக சிவபெருமான் இருந்து நமக்கு உணர்த்துகிறார். அப்ப தோடுடைய செவியன் விடை ஏறி ஒரு தூவென் மதிசூடி. தூவென் மதி, தூ என்றால் தூய என்று பொருள். தூய வெண்மதியை தலையில் அணிந்திருக்கிறார். சிவ சுவாமி நீங்க பார்த்திருக்கீங்கன்னா தலையில ஒரு பிறை இருக்கும். அது எதை குறிக்கிறது என்றால், யோகத்தில் தனது குண்டலினி சக்தி, அதெல்லாம் நம்ம வர பதிவுகளில் பார்ப்போம். குண்டலினி சக்தி என்பது நம்முடைய மூலாதாரத்தில், அதாவது முதுகுத்தண்டின் கீழ்பாகத்தில் ஒரு சக்தியாக அது விளங்குகின்றது. இந்த குண்டலினி சக்தியை எழுப்பியவர்கள், அது மேல் நோக்கி எழுந்து நம்முடைய புருவ மத்தி அடைந்து அதன் பின் சகஸ்ராரம் என்ற உச்சந்தலையை அடைந்து அங்கிருக்கும் சிவபெருமானுடன் கலப்பதுதான் யோகத்தின் முழு முதல் குறிக்கோளாக இயம்பப்படுகிறது. இப்படிப்பட்ட குண்டலினி சக்தியை எழுப்பியவர்கள் சந்திர மண்டலத்தில் அந்த குண்டலினி சக்தி போய் சேருவதைத்தான் பிறை அணிந்த பெருமான் என்று நம்ம சுவாமி வந்து தலையில வந்து சந்திரனை வைத்திருக்கிறார் அப்படின்ற ஒரு ஒரு உயர்ந்த தத்துவம். இதற்கு பின்னாடி புராண கதைகளும் நிறைய உள்ளன. அதாவது சந்திரன் சபிக்கப்பட்டான், சுவாமியிடம் சாப விமோச்சனம் பெறுவதற்காக வந்து வணங்கினான், சுவாமி அவனை தலையில் சுமந்து கொண்டார், அவனுடைய பாபங்கள் எல்லாம் நீங்கின என்ற புராண கதையும் இதன் பின் உள்ளது. இப்ப தோடுடைய செவியன் பார்த்து விட்டோம். விடை ஏறி தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியவன். இவன் என்ன பண்றான்னா, சுடுகாட்டுல இருக்கிற சாம்பலை பூசிக்கொள்பவன். அவன் இப்ப சுடுகாடா, சுடுகாடுன்னு பேரை கேட்டாலே பயமா இருக்கு. அங்க யாரும் பொதுவா நம்ம போறதில்லை, தேவையான காலங்களில் தான் போகிறோம். இவர் ஏன் சுடுகாட்டில் இருக்கிறார்? ஏன் சாம்பலை பூசுகிறார்? இவர் கடவுள் ராஜா மாதிரி வாழலாமே, ஏன் இவர் சுடுகாட்டு சாம்பலை பூச வேண்டும் என்றால், அதனுடைய தத்துவம், சிவபெருமான் அனாதி பரம்பொருள், அவருக்கு தோற்றமும் இல்லை, முடிவும் இல்லை. ஆனால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருள்களுமே ஒரு நாள் தன் முடிவை எய்தத்தான் போகிறது. நம்ம இன்னைக்கு இருக்கோம், இளமையாக இருக்கிறோம். நாட்கள் கடக்க கடக்க முதுமை வருகிறது, வயசாகிறது, அழகு போய்விடுகிறது, இளமை போய்விடுகிறது, நல்லா கருப்பா இருக்கிற முடி நரைத்து போகிறது. இதெல்லாம் இயற்கையின் குணம். ஆனால் என்றும் தன்மை மாறாது ஒரே மாதிரி இருக்கக்கூடியவர் இறைவன் ஒருவனே. அதுல மாற்று கருத்தே கிடையாது. சிவபெருமான் ஒருவரை தவிர வேறு எவரும் நிரந்தரம் அல்ல. அது பிரம்மாவா இருந்தாலும் சரி, விஷ்ணுவா இருந்தாலும் சரி. பிரம்மாவுக்கு ஒரு வருஷம் 100 பிரம்ம வருடங்கள், அதுதான் பிரம்மாவுடைய ஆயுட்காலம். அது எத்தனையோ கோடி வருஷங்கள். அப்ப கூட பிரம்மாவுக்கும் ஒரு ஆயுள் உண்டு. ஆனால் சிவபெருமான் அவர் அனந்தர், அந்தர், அதாவது அந்தம்ன்றா முடிவு, முடிவில்லாதவன் என்பதனால் அவன் அனந்தன். அதனால் அந்த சிவபெருமான் இந்த உலக மகா பிரளயத்தில் எல்லாம் முடிந்தக்கப்புறம் மீதி இருப்பது என்ன? அதாவது இந்த உலகம் வந்து நம்ம சத்காரியவாதம்னு சைவ சித்தாந்தத்துல சொல்றது. இல்லாதது எங்கிருந்தும் தோன்றாது, இருக்கிறது இல்லாமல் போகாது. இதை தான் நம்ம அறிவியல்ல law of conservation of energy என்று கூறுகிறோம். Energy can neither be created nor destroyed, it can only be transferred from one form to other அப்படின்றாங்க. அதாவது நாம் எதையும் உருவாக்க முடியாது, சக்தியை உருவாக்க முடியாது, அழிக்க முடியாது. ஆனால் ஒரு தோற்றத்தை தான் மாற்ற முடியும். இதைத்தான் சைவ சித்தாந்தத்தில் சுவாமி உலகத்தை அழிக்கிறார் என்றால் மற்ற மதத்தில் என்ன சொல்வார்? உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் அழிச்சு இல்லாமல் ஆக்குவார். நம்ம சுவாமி சிவபெருமான் அப்படி செய்பவர் கிடையாது. நம்ம சித்தாந்தம் அது கிடையாது. உலகத்தை ஒடுக்குதல், ஏன்னா அழித்தலுக்கு ஒரு பொருத்தமான மாற்று வார்த்தை ஒடுக்குதல். ஒடுக்குதல்னா என்ன? ஒடுங்குதல், ஒடுங்கி போகுது அப்படின்னா ஒரு இடத்தில் அப்படி சேர்கிறது. பறந்து விரிந்த இந்த உலகம் ஒரு நாள் ஒடுங்கி போகும். அப்படி இந்த சரீரம், இந்த உடலும் ஒரு நாள் சாம்பலாய், சாம்பல் என்ன அது சின்னதா இப்படி இருக்கிற உடம்பு, 6 அடி உடம்பு ஒரு மண் கலசத்தினுள் அடங்கி விடுகிறது. எப்படி? சாம்பலாக. அதை உணர்த்துவதற்காகத்தான் சிவபெருமான் சாம்பலை எடுத்து பூசுகிறார். அதனால்தான் நம்ம நெற்றியில திருநீர் அணிந்து கொள்கிறோம். அதாவது இந்த விபூதி திருநீறு என்பதற்கு ஐஸ்வர்யம் என்று பொருள்.
ஏன் இது ஐஸ்வர்யம்னா, ஐஸ்வர்யம் அப்படின்னா முடிவில்லாத செல்வம் என்று பொருள். திருநீர் ஒன்றே செல்வம். அதனால் ஏன் நம்ம திருநீரை இட்டுக்கிறோம்னா, நம்மளுடைய நம்ம இவ்வளோ, நான் இவ்வளவு படிப்பு படித்திருக்கிறேன், இவ்வளவு கல்லூரியில் இவ்வளவு பட்டங்கள் வாங்கியிருக்கிறேன், இவ்வளவு பேர் புகழ் இருக்கிறது, கோடிக்கணக்கில் பணம் இருக்கிறது, செல்வம் இருக்கிறது, வீடு வாகனம் நகை நட்டு எல்லாம் இருக்கிறது, எனக்கு என் கையில் உள்ள அதிகாரமும் இருக்கிறது. ஆனால் இது எதுவுமே நிலையற்றது. இதெல்லாம் ஒரு நாள் போகும். உலகத்துல ஒண்ணு இன்னைக்கு வருதுன்னா நாளைக்கு போக தான் போகிறது. ஆனால் கடைசி வரை இருப்பவர் இறைவன் ஒருவனே. இதை உணர்த்துறதுக்காக தான் சைவர்கள் நெற்றியில திருநீர் இட்டுக்கிறது. அதனால் நாம் அனைவரும் ஒவ்வொருவரும் இன்று முதல் எப்பொழுதெல்லாம் நெற்றியில் திருநீர் இடுகிறோமோ இதை நாம் உணர வேண்டும். எதற்கு இடுகிறோம்? இறைவா, இந்த உலகத்தில் உன்னை தவிர வேறு எதுவும் நிலைத்து இருக்காது, அதை நான் உணர்கிறேன். அதனால் நான் ஆணவத்துடன் இல்லாமல், மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்காமல் 4 பேருக்கு நல்லது பண்ணி நல்லவனா வாழணும் அப்படின்றத தான் இந்த திருநீர் இட்டுக் கொள்வது. அதனால்தான் சைவர்கள் எப்பொழுதுமே திருநீர் இட்டுக் கொள்ள வேண்டும். கோவிலுக்கு போனா விபூதி வச்சுக்கிறதா செய்யணும், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா சிவாலய தரிசன விதி என்ற ஒரு நூலிலே திருநீரும் ருத்ராட்சமும் அணியாத செய்கின்ற சிவ புண்ணியங்கள், அதாவது பூஜைகளோ கோயில் தொண்டுகளோ பலன் அளிக்காது, எந்த காலத்திலும் பலன் அளிக்காது என்றுதான் கூறுகிறார்கள். அதனால ருத்ராட்சம் போட முடியலனாலும் திருநீர் இட்டு கொண்டாவது நாம் வழிபாட்டை செய்ய வேண்டும். அதைத்தான் காடுடைய சுடலை பொடி பூசி என்று நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் கூறுகிறார். அதே போல் அடுத்த வரி, தன் உள்ளம் கவர் கள்வன். இப்படிலாம் இருக்கான், என்னுடைய உள்ளத்தை கவர்ந்த கள்வன் திருடி கொண்டு போய்விட்டான். அப்போ திருடன் என்ன பண்ணுவான்? திருட்டு எப்படி நடக்கும்? ஏன் எல்லார் கண் முன்னாடியே அவன் என்ன பறை சாற்றி கொண்டு நான் திருடப் போகிறேன், நான் திருடப் போகிறேன் அப்படின்னு சொன்னா அவ்வளவுதான். ஒரு பேங்க்ல போய் திருடணும்னா அதுக்கு முன்னாடியே அவன் ஸ்கெட்சு போட்டு பிளான் போட்டு வந்து திருடினாதான் அவனால் அதை கவர்ந்து செல்ல, பணத்தை கவர்ந்து சென்று போக முடியும். நான் திருடப் போகிறேன் என்று எல்லா இடத்தும் பேனர் அடிச்சு விட்டு அவன் போனான்னா எப்படி திருட முடியும்? அப்ப யாரும் அறியாமல் திருடினான் என்றுதான், அதுதான் கள்வன் அப்படின்னு. சிவபெருமான் என்ன திருடினான்னா, யாருமே அறியாமல் தன் கூடவே இவ்வளவு நேரம், இப்ப பிக் பாக்கெட்லாம் அடிக்கும் போது பக்கத்திலேயே இருப்பான், எப்ப எடுப்பான்னு தெரியாது, ஆனா எடுத்து போயினே இருப்பான், நமக்கு தெரியவே தெரியாது. அப்படி இறைவன் சிவபெருமான் எப்பொழுதும் நம் உள்ளத்தில் நமக்காக, அவ்வளவு பெரிய பரம்பொருள் நமக்காக நம் உடனேயே சதா சர்வ காலமும் நின்றும் கிடந்தும் நடந்தும் நம்ம எங்க எங்க போனாலும் கூடவே வருகிற பெருமான், பின்னாடி முன்னாடி இடப்பக்கம் வலப்பக்கம் மேலே கீழே என எல்லா திசைகளிலும் அவரே இருந்து ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யோஜாதம் அதோமுகம் என்று இத்தனை முகங்கள் கொண்ட பரமசிவன் எப்பொழுதும் நம் உடனேயே இருந்து நம்மளுடைய நாம் செய்யும் செயல்கள் அனைத்தையும் கண்டு அதற்கு காரணமாக விளங்கி நம்முடன் இருக்கும் எம்பெருமான் ஒரு நாள் நமக்கு அந்த ஞானம் பிறக்கையிலே அந்த ஒரு இறைவனை அடைய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் மேலிட்டு வந்தால் ஒரு கணம் கூட தாமதிக்காமல், நம்ம நானோ செகண்ட் எவ்வளோ தூரம் போக முடியுமோ அந்த நேரம் கூட தாமதிக்காமல் வந்து நமக்கு காட்சி அருளும் பரமன் அவர். அதுதான் திருஞான சம்பந்தருக்கு சீர்காழியிலே 3 வயது குழந்தையாய் அம்மையே அப்பா என்று அழுதபோது க்ஷண நேரம் தாமதிக்காமல் எம்பெருமான் இறங்கி வந்தார். ரிஷப வாகனத்திலே அம்பாளை அனுப்பி அவருக்கு ஞானத்தை அளித்தார். அப்படிப்பட்ட கருணாமூர்த்தி எம்பெருமான். இதுதான் சிவபெருமான். இவருக்கு தோற்றம் இல்லை, முடிவும் இல்லை, உருவமும் இல்லை, உடலும் இல்லை. நன்றி, வணக்கம்.
ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டையும் வாழ்த்தடங்கண் ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும்.